ரோட்டரி கிளப் டவுன்-ட்டவுன் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்காக செயற்கை கால்கள் வழங்கும் ஸ்டாண்ட் அண்ட் வாக் ஐந்தாம் ஆண்டு நிகழ்வு நடைபெற்றது. ரோட்டரி இன்டர்நேஷனல் மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ சிக்ஸுக்கு உட்பட்ட கோவை டவுன்-ட்டவுன் ரோட்டரி சங்கம் சுயநம்பிக்கை மற்றும் சமூக இணைப்பை மேம்படுத்தும் நோக்கில் தனது முக்கிய மனிதாபிமான திட்டமான செயற்கை கால்கள் வழங்கும் ஸ்டாண்ட் அண்ட் வாக் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திட்டத்தின் ஐந்தாவது ஆண்டு நிகழ்வை இன்று நடத்தியது. திட்டத் தலைவர் மற்றும் ரோட்டரி மாவட்ட உறுப்பினர் தலைவர் ரொட்டேரியன் ஏ. காட்வின் மரியா விஸ்வாசம் தலைமையில் கடந்த ஐந்தாண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை ஐநூற்று பதினாறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பயனடைந்துள்ளனர். இந்த ஆண்டின் திட்டத்தின் கீழ் நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு ரோட்டரி இன்டர்நேஷனல் மாவட்டம் த்ரீ டூ ஜீரோ சிக்ஸின் மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் செல்லா கே. ராகவேந்திரா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு செயற்கை கால்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளி விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கியவர்களுக்கும் பாராட்டுகள் வழங்கப்பட்டன. இலங்கை கொழும்பில் நடைபெற்ற தெற்காசிய மாற்றுத்திறனாளி த்ரோபால் சாம்பியன்ஷிப்பில் தங்கப்பதக்கம் வென்ற இந்திய மகளிர் அணிக்கும் வெள்ளிப்பதக்கம் பெற்ற இந்திய ஆண்கள் அணிக்கும் பாராட்டளிக்கப்பட்டது.
வணக்கம், நான் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் டவுன் டவுன்லேருந்து ரொட்டேரியன் காட்வின் பேசுகிறேன். ஸ்டாண்ட் அண்ட் வாக்கோடைய சேர்மன். என்னோட இணைஞ்சு வந்து எங்களுடைய அசிஸ்டன்ட் கவர்னர் ரொட்டேரியன் ராஜ் மகேந்திரன், எங்களுடைய பிரசிடென்ட் ஸ்ரீநாத், எங்களுடைய செக்ரட்டரி விக்ரம் இருக்கார். அது போக ரோட்டரியை சார்ந்த அனைத்து நண்பர்களும் இருக்கிறாங்க. இதில் வந்து முக்கியமாக சொல்ல போனோம்னா, இந்த ஸ்டாண்ட் அண்ட் வாக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கக்கூடிய நண்பர்கள் மிஸ்டர் மோகனும் மிஸ்டர் ஜெயபிரபாவும் எங்களோட இணைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி அஹ், நித்யா அவர்கள் வந்து இவங்க இவ விமென்ஸ் டீமில் வந்து ஜெயபிரபாவும் நித்யாவும் போய் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி சவுத் ஏஷியா லெவலில் வந்து அவங்க வந்து வின்னர்ஸ் மெடல் ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறாங்க ஸ்ரீலங்காலேருந்து. ஸோ அவங்களையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய தருணத்தில் நாங்கள் ஹானர் பண்ணுறோம். இந்த ஸ்டாண்ட் அண்ட் வாக் ப்ராஜெக்டை பற்றி நாங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் நாங்கள் சொல்லும்போது நீங்கள் பத்திரிகை நண்பர்கள் தான் வந்து வெகு விமர்சையாக வந்து அதுக்கு விளம்பரம் கொடுத்து மற்ற நண்பர்களையும் இதுக்கு இன்க்ளூட் பண்ணி இந்த பப்ளிசிட்டினால் வந்து இன்றைக்கி ஐநூற்றி பதினாறு குழந்தைகள் வந்து பயன்பெற்றிருக்காங்க. அதுக்காக பத்திரிகை நண்பர்களுக்கு வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா எட்டுலேருந்து பதினாலு வயசு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இது மூலியமாக பயன்படுறாங்க. அது போக அடல்ட்ஸுக்கும் நாங்கள் வந்து கேலிபர்ஸ் கொடுக்குறோம். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் வந்து இது வந்து மாற்றுத்திறனாளிகளோட தினத்தை கொண்டாடக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்திலேயே எங்களுடைய கவர்னர்ஸ் விசிட் இருக்கும் போது இந்த வந்து ப்ரோக்ராம் பண்ணுறோம். இன்றைக்கி எங்களுடைய கவர்னர் ரொட்டேரியன் செல்லா கே ராகவேந்திரன் வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த கேலிபர்ஸை வந்து வழங்கினார். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பேர்த்துக்கு வந்து இன்றைக்கி வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டு மறுபடியும் ஒரு நூறு பேர்த்துக்கு வந்து நாங்கள் இந்த கேலிபர் தரதுக்கு வந்து எத்தனித்திருக்கிறோம். நாங்கள் நாங்கள் வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களை பவர்ஃபுல்லாக ஆக்குறதுக்கு வந்து ரோட்டரி கிளப் of Coimbatore downtown வந்து மிகவும் அரும்பாடுபட்டுட்டு வரோம். கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகளாக வந்து பேரா த்ரோபால் காம்படிஷன்ஸ் வந்து நேஷ்னல் லெவலில், ஸ்டேட் லெவலில் நாங்கள் வந்து காம்படிஷன் கண்டக்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆண்டு நாங்கள் நேஷ்னல் லெவல் பிசிஐயுடன் இணைந்து நேஷ்னல் லெவல் டோர்னமெண்ட் பண்ணோம். தொடர்ந்து இந்த நிகழ்வுகளை வந்து ரோட்டரி கிளப் of Coimbatore downtown பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற உறுதியை சொல்லிக்கிறோம். இவங்களோட மோ- ரோஹன் ரொட்டேரியன் மிஸ்டர் மோகன், மிஸ்டர் ஜெய மிஸ் ஜெயபிரபாவுடைய சப்போர்ட் தொடர்ந்து எங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கிறங்கிறத கேட்டுக்கொண்டு, இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து பயனாளிகளுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.